இப்போ உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் இடஒதுக்கீடு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ இதுல தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை எழுது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுக்கு தெரியும், வழக்கினை விசாரித்த நீதிமன்றம் விபி சிங் தலைமையிலான அரசு 27% இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிச்சிருச்சு. இதோட இவங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் சேர்த்து சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொல்றது வந்து கரெக்டு தான். அதாவது 52% இருக்க மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கலாம், சரிதான். நீங்க இடஒதுக்கீடு எல்லாத்துக்குமே இதுக்கு தகுந்து பிரிச்சு நீங்க கொடுக்கலாம். ஆனா இடஒதுக்கீடுன்றது 50% மிகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு உச்ச நீதிமன்றம். சரிங்களா? 50% மிகக்கூடாது. 50% பேரு மார்க் வைஸ் நீங்க கொடுக்கணும். இந்த 50% பேத்துக்கு இடஒதுக்கீடு வைஸ் நீங்க கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இப்போ நம்ம பார்த்தோம், 1989ஆம் ஆண்டு இடஒதுக்கீட்டின்படி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 69% இடஒதுக்கீடு இருக்கு. சரிங்களா? அப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, KN Vijayan அப்படின்றவரு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அவர் என்ன வழக்கு தொடுக்கிறாரு அப்படின்னா, 69% இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானதுன்னு சொல்லிடுறாரு. நாட்டுல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மேல எதுவுமே கிடையாது. கடைசி உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தான் ஃபைனல் எல்லாத்துக்குமே. அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணானது என்றும் அதனை ரத்து செய்திட வேண்டும் என்றும் வழக்கு தொடர்ந்திருக்காரு. சரிங்களா? பாத்தீங்களா, ரொம்ப எவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான வழக்குன்னு பாருங்களேன். அதாவது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மேல எதுவுமே கிடையாது. ஆனா உச்சநீதிமன்றம் 50% கொடுத்துருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல 69% இடஒதுக்கீடு இருக்கு. அதை கேன்சல் பண்ணணும்னு ஒரு இது கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்த்தாலே தெரியுது, கண்டிப்பா கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் இந்த 69% இடஒதுக்கீடை எப்படி காப்பாத்துனாங்க அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? சரி, அது போக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப இந்த விஷயம் அவர் வழக்கு தொடுத்தோன்னே நம்ம சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரியில 50% மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு தீர்ப்பை வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு இடைக்கால தடையும் விதிச்சிட்டாங்க இந்த 69% இடஒதுக்கீடுக்கு. சரி, இதுல இருந்து எப்படி நம்ம 69% இடஒதுக்கீடு பாதுகாக்கப்பட்டது அப்படின்னா, 1951 நம்ம பார்த்தோம். அப்ப எழுதுன மாதிரி ஒரு சட்ட நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு நம்ம தமிழ்நாடு மாநிலத்துக்கு. சரிங்களா? அப்போதைய முதல்வர் ஜெ ஜெயலலிதா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 31C DPSP டைரக்ட் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியை பயன்படுத்தி தனி சட்ட மசோதா ஒன்று 30/12/1993 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றுறாங்க. சரிங்களா? இந்த 69% இடஒதுக்கீடு கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இப்ப 19/7/1994 ஆண்டு இதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சிடுறாரு. இவங்க போட்ட இடஒதுக்கீடு சட்ட மசோதாக்கு குடியரசுத் தலைவர் வந்து 1994ஆம் ஆண்டு ஒப்புதல் அளிச்சிடுறாரு. 76வது சட்ட திருத்தத்தின் மூலம் 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. இது வந்து ரொம்ப ரொம்ப மெயினானதுங்க. சரிங்களா? 76வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 9வது அட்டவணையில் இந்த மசோதா வந்து அப்படியே கொண்டு போய் இணைச்சிடுறாங்க. 1992 நவம்பர் 16 இச்சட்டம் முன்தேதியிட்டு நடைமுறைக்கு வந்துருது. ஏன் அப்படின்னா, ஏன் முன்தேதிடுறாங்க அப்படின்னா, இந்த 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 சட்ட மசோதா போடுற இடைவெளியில நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்றதுக்காக 1992 நவம்பர் 16 முன்தேதியிட்டு இந்த சட்டம் வந்து வந்துருது. அதை வந்து காப்பாத்திடுறாங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது ஆர்டிகிள் 31C, article 31Cயின் படி ஒரு சட்ட மசோதா நிறைவேற்றுறாங்க. 30/12/1993 அப்போ நிறைவேற்றுறாங்க. 19/7/1994ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவர் வந்து இதுக்கு ஒப்புதல் அளிக்கிறாரு. சரிங்களா? அப்ப 76வது சட்ட திருத்த மசோதா மூலம் இதை தூக்கி அப்படியே 9வது அட்டவணையில வச்சிருக்காங்க. சரிங்களா? 9வது அட்டவணைப்படி உச்சநீதிமன்றம் 9வது அட்டவணைக்குள்ள தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. சரிங்களா? அது போக இப்போ உச்சநீதிமன்றமும் அறிவிச்சிருக்காங்க, தேவைப்பட்டா நாங்க 9வது அட்டவணையும் ஆராய்வோம், அதுக்கான ஒரு இது எங்கிட்ட இருக்கு, அதுக்கான ஒரு பவர் வந்து எங்கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் 9வது அட்டவணையில வச்சதுனால நம்மளுக்கு வந்து 69% இடஒதுக்கீடு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில். சரிங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்தியா ஃபுல்லா 50% இடஒதுக்கீடை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் 69% இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணப்படுது. அதுவும் சட்ட ரீதியா அதுக்கு ஒப்புதல் வாங்கினது அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பண்ணியிருக்காங்க. சரிங்க, இப்போ அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழக அரசோட திட்டங்கள். சரிங்களா? தமிழக அரசு என்னென்ன திட்டங்கள் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் 1956ஆம் ஆண்டு, 1956ஆம் ஆண்டு காமராஜர் தமிழ் மொழியை ஆட்சி மொழி ஆக்குறாரு. சரிங்களா? இதை நம்ம மெயினா ஞாபகம் வச்சுக்கணும். 1954ல இருந்து 1963 வரை காமராஜர் இருந்திருப்பாரு. 63ல கே திட்டம், கே திட்டம் காரணமா இவர் வந்து வெளியேறியிருப்பாரு. சரிங்களா? சரி, ஓகே. அப்ப அப்படியே பாருங்களேன், இந்த வருஷத்துக்குள்ள என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது 56ல Tamil மொழியை ஆட்சி மொழியை ஆக்கியிருக்காரு. சரிங்களா? 1956ல. 58ல வந்துட்டு தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம முக்கியமா தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. அது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. சரிங்களா? ஏன்னா இவ்வளவு நாள் வந்த ஆட்சியாளர்கள் என்னென்ன திட்டம் யார் யார் கொண்டு வந்திருக்காங்க, எதற்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கேட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்போ வந்து நம்ம வருடங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். அது போக அந்த வருடங்கள் ஞாபகம் வைக்கும்போது நம்மளோட சிஎம் லிஸ்ட்டு, சரிங்களா, முதலமைச்சர்களோட லிஸ்ட்டு எந்த வருஷத்துல இருந்து யார் வர்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வருடங்கள் வந்து மனப்பாடம் பண்ணா போதும். இந்த வருடம் எந்த வருஷத்துக்குள்ள அந்த சிஎம் லிஸ்ட்ல எந்த வருஷத்துக்குள்ள வருது அப்படின்னு நம்ம ஈஸியா பொருத்தி பார்த்துடலாம். இது தனியா அது தனியா படிக்க தேவையில்ல. இப்போ அதுக்குதான் உங்களுக்கு நான் இந்த இதை சொல்றது. இப்போ 58 எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவது 1958 தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் யாரால் இயற்றப்பட்டது அப்படின்னா, நம்ம மெனக்கிட்டு காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஒரு ஸ்மார்ட்டா நம்ம படிக்கணும். 54 to 63 யார்ப்பா அப்படின்னு நம்மளுக்கு ஞாபகம் வச்சிடணும். 52 to 54 Rajaji இருந்திருப்பாரு. அவர் வெளியேறணுன்னே காமராசர் வந்திருப்பாரு. அவர் வந்து 63 9 வருடங்கள் ஆட்சி பண்ணியிருப்பாரு. அப்ப இந்த 58 அப்படின்ற வருஷம் இதுக்குள்ளதான் வருது. அப்ப அவர் தான் கொண்டு வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் நம்ம வச்சுக்கலாம். நம்ம பொருத்தி பார்த்து ஈஸியா ஆன்சர் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய யூனிட் 9ல கேட்குறாங்க நம்ம டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை. சரிங்களா? சரி, ஓகேங்க. இதை வந்து நம்ம ஒரு டேட்டாஸ் தான், நம்ம டேட்டாஸா அப்படியே பார்த்துடலாம். 58 தொழிலாளர் கூலி நிர்ணய சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. 1955ல எட்டயபுரத்துல, ஆக்சுவலா 1956ஆம் ஆண்டு, 1956ஆம் ஆண்டு இலவச மதிய உணவு திட்டத்தை எட்டயபுரத்தில் காமராசர் துவக்கினார். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப மெயின். அதாவது மதிய உணவு திட்டமும் சத்துணவு திட்டமும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மெயின். இப்போ காலை உணவு திட்டம் வந்திருக்கு, அதுவும் நம்ம சேர்ந்தாப்புல அடுத்து பார்க்கலாம், வரக்கூடிய நிகழ்வுகள்ல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? 1955 விவசாய வருமான வரி சட்டம் இயற்றியிருக்காங்க. 1955 என்னன்னா விவசாய வருமான வரி சட்டம். 58 பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்டது. சரிங்களா? இப்போ இதை பாருங்களேன், 1961 இந்த வருடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வருடம். என்ன அப்படின்னா நில சீர்திருத்த சட்டம் 30 ஏக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கப்படுறாங்க. நில உச்சவரம்பு எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 30 ஏக்கரா தான் நிர்ணயிச்சிருக்காங்க. ஒரு ஆளுக்கிட்ட நில உச்சவரம்பு அதிகபட்சம், நில உச்சவரம்பு சட்டத்தின்படி அதிகபட்சம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா 30 ஏக்கர் தான் இருக்கணும், அதுக்கு மேல இருக்கக்கூடாது. இது கேட்டிருக்காங்க ஏற்கனவே. நில உச்சவரம்பு சட்டம் யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நில உச்சவரம்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது யாரால் அப்படின்னா காமராசர் அவர்னாலதான். சரிங்களா? சரி, ஓகே. அது எவ்வளவு அப்படின்னா 30 ஏக்கர். அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். 1961ஆம் வருடம் 30 ஏக்கர். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து 1961 பிப்ரவரி 24 சட்டப்பேரவையில் அரசாங்க நிர்வாக கடித போக்குவரத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என மாற்றப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது தமிழ்நாடு, அதாவது மெட்ராஸ் மாகாணம் அப்படின்றத முறைப்படி தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாத்தினது யாருன்னா அறிஞர் அண்ணா. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு பிரச்சனைகள் தொடர்ச்சியா போயிட்டே தான் இருந்திருக்கு. அந்த வகையில 1961ல கடித போக்குவரத்துல மட்டும், நல்லா பாருங்களேன், கடித போக்குவரத்துல மட்டும் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு இருக்கத தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மாத்திருக்காரு காமராசர். சரிங்களா? அப்ப கடித போக்குவரத்தில் மாற்றியவர் யாருன்னு கேட்டா காமராசர். நம்ம மெட்ராஸ் மாகாணத்தின் பெயரை மாற்றியவர் யாருன்னு கேட்டா அறிஞர் அண்ணா. சரிங்களா? இது ரெண்டையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது, அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டா படிச்சு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ பாருங்களேன், கடித போக்குவரத்துல எப்ப வந்தாலும் மெட்ராஸ் மாகாணம்னு வந்தது தமிழ்நாடு அப்படின்னு தான் வந்திருக்கு 1961ல இருந்து கடித போக்குவரத்துக்கு மட்டும்.